Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுன்னு தான் சொல்லணும். டேரக்டர் கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கூட்டு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை ரொம்ப யதார்த்தமாக காட்டுறாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து எப்படியெல்லாம் பொய் சொல்லி அந்த குடும்பத்தை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதையும் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்து மீனா ரோகிணி சம்மந்தமாக இருக்கக்கூடிய உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா வந்து ரொம்ப கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ரோகிணியை பற்றி இருக்க எல்லா உண்மையும் எனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்லி மனோஜ் சொல்லிடுறாங்க. இப்போ ரோகிணிக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, எப்படி நமக்கு மனோஜ் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னு. இப்போ ரோகிணி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. இப்போ விஜயா வந்து கோவப்பட்டு மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. ரோ மனோஜ் வந்து இல்லை எனக்கு இந்த விஷயம்லாம் முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இப்போ ஒவ்வொரு விஷயமா ரோகிணி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்கள பற்றி சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே நடந்த எல்லா பிரச்சனையும் அப்படியே மறைச்சி புதுசாக ஒரு பொய்யை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது விஜயா வந்து பணத்தாசை பிடிச்சி போயிருந்தாங்க, நான் வந்து உண்மையிலுமே மலேசியாவிலேருந்து தான் வந்தேன், ஆனால் எங்கள் அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, நான் வந்து அனாதையாக இங்கே வந்தேன், வித்யா இருந்தாங்க, வித்யா மூலமாக நான் வந்து பார்லர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த மாதிரி பார்வதி ஆண்டி வீட்டுக்கு வந்தேன், அங்கே தான் விஜயா வந்தாங்க, அப்போ தான் நான் மனோஜ் பார்த்தேன், மனோஜோட பையன் தான் இவங்க இவங்களோட பையன் தான் மனோஜ்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா கதையும் வரிசையாக சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த மொத்த கதையிலையும் பார்த்தா கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. எல்லாமே மறுபடியும் இன்னொரு பொய்யை சொல்லி பழச எல்லாத்தையும் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ முத்து மீனாக்கு ஆரம்பத்திலேருந்தே பெரிய சந்தேகமாக இருக்குது. இன்னொரு பக்கத்து ரவி சுருதி ஆ ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க. ஆனால் விஜயா கோபத்தோடு தான் இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் அப்படியே எல்லாரையும் நம்ப வைக்கிற மாதிரியே ரோகிணி தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாட்டிக்கும் சந்தேகம் தான், இருந்தாலும் ஒரு யதார்த்தத்தை சொல்கிறதுனால பாட்டியும் அண்ணாமலையும் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை மறுபடியும் வந்து ரோகிணி கிட்ட விசாரிக்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, நீ சொல்கிறத சத்தியம் நம்புறதா அப்படின்னு சொல்லும்போது இப்போ உண்மையிலுமே நீ வேலைக்கு போகிற, இந்த மாதிரி காசு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை விஜயா விஜயா விசா விசா விசாரிக்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க அந்த பார்லரையும் நான் விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் விஜயா மறுபடியும் கோவப்படுறாங்க. இப்போ பாட்டி வந்து கடைசியாக வந்து அதுக்குண்டான விஷயத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, இப்போ போனதெல்லாம் போட்டும், இதுக்கப்புறமாவது நீ உண்மையை பேசுவியா, க நல்ல பொண்ணா இந்த வீட்டு குடும்பத்துக்கு இருப்பியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்போ ரோகிணி வந்து நான் அந்த மாதிரி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒன் ஒருத்தர் ஒருத்தராக கேட்டுக்கிட்டு இருந்தாலும் எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் வேற ஒரு பொய் வேற ஒரு பொய்ன்னு சொல்லி அடுத்து அடுத்து ரோகிணி பொய் மேலே பொய் சொல்லி எல்லாத்தையும் கடைசியில் நம்ப வச்சிடுறாங்க. இப்போ பாட்டியும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்கள்ட்ட சத்தியம் வாங்கி அந்த விஷயம் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா விஜயாக்கும் இப்போ சந்தேகம் தான். அதே நேரத்தில் பார்த்தோம்னா ரோ மனோஜ் வந்து ரோகிணி சம்மந்தமாக இருக்கிற எந்த விஷயமும் பேசாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே மட்டும்தான் இருக்கிறாரு. இப்போ முத்து மீனாக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. எல்லா பொய்யும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பக்கத்தில் வந்து விஜயா விசாரிக்கிறாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்து அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.